ஏனுங்க கண்மணிகளோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். I am very happy. ஏன்னா நம்ம Vellakovil Murugesh YouTube channel பார்த்திங்கன்னா 12,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அதாவது 12K சப்ஸ்கிரைபர்ஸை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் சொல்லலாம், என்னடா அவன்லாம் 1 million 10 million subscribers, 1 million views, 10 million வியூஸில் போயிட்டுருக்கான், நீ சும்மா இத்தனோண்டு 12,000 சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கலாம். பட் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கிட்ட இருக்கிறது பெருசு, ஓகேங்களா? 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம என்ன 10 மில்லியன் ரீச் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். 100 சப்ஸ்கிரைபர் 200 சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். 1000 2000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு 10,000 20,000 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து மனிதனுடைய இது, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படுறோம், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ நம்ம சொல்ல போனால் இந்த 12,000 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ரீச் ஆகலைங்க. நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கு அப்படின்னு. நம்மளுக்கு வர்றது சும்மா 100 வியூ 200 வியூஸ் அந்த மாதிரி தான் வருது. ஏதாச்சும் ஒரு வீடியோவுக்கு தான் சப்ஸ்கிரைபர்ஸும் வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றி தானே. ஸோ அதனால் இதை இன்றைக்கி நம்ம கொண்டாடுறோம். கண்மணிகளா, நாம் செய்கிற ஒரு செயலோ ஒரு வேலையோ மற்றவங்களுக்கு உதவணும் அல்லது அவங்களுக்கு வந்து தொந்தரவு தராததாவது இருக்கணும். அதாவது நம்ம செய்கிற வேலை மற்றவங்களுக்கு உதவுறதாக இல்லைனாலும் மற்றவங்கள தொந்தரவு செய்கிறதாக இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வீடியோக்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? அப்படி இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய வீடியோவாக இல்லைனாலுமே மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத வகையில், யாரையுமே தொந்தரவு பண்ணாத வகையில் தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், சரிங்களா? அப்படி நல்ல முறையில் வீடியோ போட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபரை சம்பாரிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும், சப்ஸ்கிரைபர் இல்லாமல் முக்கியமாக சொல்லப்போனால் 12,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இதை விட பல மடங்கு இருப்பாங்க. எல்லா யூடியூப் சேனலுக்குமே அது ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அது ஒரு விதிவிலக்குன்னு சொல்லலாம். ஸோ 12,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 60,000 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இனிமேலும் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மீண்டும் நன்றிகள். மீண்டும் நல்லதொரு கல்வி உங்களை சந்திக்கும் வரை டாடா, பாய் பாய்.